இல்லைங்க, சாப்பிடல, அதான் பசி ஆயிடுச்சு, அதனால நிக்க முடியல.
ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு வந்து நேரத்துக்கு விட்ட வேண்டியது சீக்கிரம் சாஞ்சு போகுது.
திங்கிறது தான் மெயின், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
எப்போ
ஹாய் ஃப்ரெண்ட், மம்மி தூங்குறாங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
என்ன பண்ணுறக்குங்க?
தண்ணி தட்டுக்கு.
சரிங்க, அங்கே பார்த்து சொல்லுங்க. உங்கள் அப்பனை பார்த்து தண்ணி கட்ட போகிறோங்க தோட்டத்துக்குன்னு சொல்லுங்க.
தண்ணி தட்டு போடுங்க, வாங்க பார்க்கலாம். நீ என்ன பண்ற?
பாரு மேடம், இது பண்ணி கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறதை? நான் டீ சாப்பிட்ருக்கிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் வேட்டி கட்டிட்டீங்க. நீங்கள் உழைப்பாளிங்களா? விவசாயிங்களா?
இல்ல.
ஆ, உங்கள் தோட்டத்தில் என்னென்ன போடுறீங்க விவசாயிங்க? நீங்கள் அக்ரி விவசாயிங்களா?
ஆமாங்க.
சரிங்க.
இது என்ன? மம்மி மம்மி
பார்த்தீங்களா, குட்டி மேடம் எந்திரிச்சிட்டாங்க, பெரிய மேடம் இன்னும் எந்திரிக்கல. மேடம் எந்திரிங்க,
இது என்னடா காலையே கேமரா தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்க?
நாங்கள் தோட்டம் போகிறோம், எந்திரிங்க. ஏனிக்குமா
தோட்டம் போறியா?
போயிட்டு வா.
எதுக்கு?
தண்ணி கட்ட.
ஒரு நாள் தான் லீவு, அதுலயும் தூங்க விட மாட்டேங்கிற. தோட்டம் போகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், மறுபடியும் குட் நைட்டுங்க.
மிக்கிம்மா அடி செலுப்பு மம்மிய அடி அடி, இன்னொரு அடி அடி.
ஐயோ,
பாருங்க, அடி அடிங்க, அடிதடி தாங்க.
நீ என்ன வீட்டுக்கு வேட்டி கட்டியிருக்க?
நாங்கள் உழைப்பாளி ஆக போகிறோம், விவசாயி ப்ளஸ் உழைப்பாளி.
மொட்டை.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இவங்களை கிளப்பிட்டு அங்கே போய் கண்டினியூ பண்ணலாம். பாருங்க, அம்மாளும் மகளும் நடந்து போயிட்டுருக்காங்க முன்னாடி. கடைக்கு போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம வீட்டு பக்கத்தில் புதுசாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, வெற்றி என்டர்பிரைசஸ். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிக்கலாம். வாங்க வந்து பாருங்கள், விலை கம்மியாக இருக்குது. இஎம்ஐ ஆப்ஷன் கூட இருக்குங்க. வந்து பார்த்துட்டு பிடிச்சி வாங்கிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போகிற வழி எப்படி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்களேன். இந்த மண்ணும் அந்த ரோடும், இதில் வண்டி ஓட்டுறக்கே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு லைசன்ஸ் எடுத்துக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கும் ரோடு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். வாங்க அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வழிக்கு திரும்புகிறோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ ஐயோ, இந்த இடம் தாங்க ரொம்ப இதாக இருந்துச்சு. இப்போ இதை மட்டம் பண்ணிட்டாங்க வண்டி போகிற அளவுக்கு. இப்போ முதல்ல நம்ம கார் வரும், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. செமையாக இருக்குது பாருங்க ரோடு.
நம்ம புள்ளி நிற்கிறா பாருங்க.
பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பக்கத்து தோட்டத்துக்காரு, காம்பவுண்டு கட்டிகிட்டு இருக்காரு. வாங்க நம்ம தோட்டத்துக்கிட்ட போய் பார்க்கலாம். வந்துட்டோம் நம்ம, பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் கரெக்டாக.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஓசு வந்து செட் பண்ணிட்டா அப்படி இங்கே வந்து செட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறா அப்படின்ட்டு பார்க்கலாம் நம்ம. எனக்கு இதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க. குழி மூடிட்டாங்கங்க, அதனால நம்ம ஜம்முன்னு நடந்துக்கலாம். எஸ்ஸுங்க. பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அந்த பிளாக் ஹோஸ் மாட்டிட்டா அப்படி மாட்டியாச்சு. என்ன பண்ண இப்போ?
ஓஸ் மாட்டோம் கொண்டா. யாரு இப்படி அங்கே போட்டு தான் விட்டுருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் நானா இல்லை அவரா பார்க்கலாமா? ஐயோம்மா இழுத்துட்டேன். குட்டியாரு குட்டியாரு.
புடி, இங்கே பக்கத்தில் புடி,
நான் வீடியோ எடுப்பேனா என்ன? ஆ போது.
இந்த புடி.
ஃப்ரெண்ட்ஸ் அறுக்கிறான் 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 அறுக்கிறான், இன்னியும் அறுத்துக்கிட்டே இருக்காங்கங்க. அறுத்துட்டாங்க. ஓகேங்க, தண்ணி வருதாமாங்க, வாங்க நம்ம போய் பார்க்கலாம். அப்படியே காட்டுக்குள்ளே ஏறி போக வேண்டியது தாங்க நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பச்சையாக இருக்குன்ட்டுங்க.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்துருச்சுங்க. இந்த வந்துருச்சுங்க.
முடிஞ்சுங்க வெற்றிகரமாக.
தள்ளு தள்ளு, இந்த பக்கம் தள்ளு.
ஃபைனல் டச்சுக்கு மட்டும் வந்திருக்காங்க பாருங்கள். ஃபைனல் டச் மட்டும் தராங்க. தண்ணியே விட்டு முடிச்சாச்சு. ஃபைனல் கேட்டால் வேலை செஞ்ச மாதிரி கணக்கு.
இல்லைங்க, சாப்பிடல, அதான் பசி ஆயிடுச்சுனால நிற்க முடியல.
திங்கிறது தான் மெயின், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
ஆமா.
சண்டேயோட எண்டு விலாக் பார்த்திங்கன்னா நம்ம குடல் குழம்பு. இன்றைக்கி சண்டேங்கிறனால பார்த்திங்கன்னா குடல் குழம்பு வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம இனி வீடியோ பார்த்திங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் வரும். நிகிதா பாய் சொல்லிடு. பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.